வணக்கம், நான் கவிதா. தமிழ் வருஷ பிறப்பு எங்கள் வீட்டில் எப்படி போச்சு அப்படின்னு தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த வீடியோ தான் இது. உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த தமிழ் வருஷ பிறப்பு அன்றைக்கி வந்து காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு காலையில் எந்திரிச்சு வாசல் பெருக்கி கோலம் போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி பிடிக்கணும். தண்ணியை பிடிச்சிட்டு அப்புறம் சமைக்க வந்துட்டேன். சமையல் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ஒரு பக்கம் ஒரு பக்கம் சாப்பாடு வச்சுருக்கேன். ரெண்டு வேளைக்கு சேர்த்து தான் சாப்பாடு. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன், சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாதம், அப்புறமேட்டுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், அதுக்கப்புறம் வடை, பாயாசம், அவ்வளோதான் எங்கள் வீட்டில். எப்போவுமே நாங்கள் இப்படி தான் சிம்பிளாக சாமி கும்பிடுவோம். அப்புறம் சாதம் வெந்துன்னு இருக்குது. இந்த பக்கம் நான் பருப்பு வேக வச்சுருக்கேன், சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன். காலத்தால் அஞ்சு மணிக்கெல்லாம் எழு அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சப்போ ரொம்ப கச கசக்குன்னு இருக்கும். இந்த இப்போல்லாம் இந்த வெயில் டைமில் எத்தனை டைம் குளித்தாலும் குளிச்சுட்டே இருக்கணும் போல தான் இருக்கும். அதனால் கிச்சனில் வந்து நம்ம என்ன தான் குளிச்சுட்டு வந்து நம்ம நின்னாலும் கூட அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸே நமக்கு தெரியவே தெரியாது. குளிக்காத மாதிரியே தான் ஒரு ஃபீல் இருக்கும். இந்த வெயில் டைமுக்கு எப்போவுமே எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் எங்கள் கிச்சன் வந்து காற்று வசதி அந்த அளவுக்கு இல்லையா, அதனால் ரொம்ப வந்து கச கச கசன்னு இருக்கும். சாப்பாடு வந்துன்னு இந்த பக்கம் வந்து பருப்பு வேக வச்சுட்டேன். பருப்பு சாம்பார் வந்து கடைஞ்சிட்டாச்சு. சாம்பார் தாளிக்க போகிறேன். தாளிச்சிட்டு வந்து அப்புறமா சாதம் ரெடி ஆயிடுச்சுன்னா சாதத்தை வடிக்கணும். வருஷ பருப்பு வந்து ஒவ்வொரு வீட்லேயே வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து சாமி கும்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். எப்போவுமே நாங்கள் சிம்பிளாக தான் செய்வோம். முடிஞ்சால் இதான் வடை பாயாசம், சாதம், சா ஏதோ ஒரு பொரியல், அவ்வளோதான். அதுக்கு இதுக்கு மேலே நாங்கள் செய்ய மாட்டோம். அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிலாம் செஞ்சுக்கிறாங்க, அவங்கவுங்க வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி. நாங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வோம். காலத்தால பூஜை சாமான்லாம் நான் நேற்றே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஓரளவுக்கு நான் நேற்றே நான் வீடு க்ளீன் பண்ணுறது எல்லாமே முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நான் வந்து காலத்தால எழுந்து சமையல் வேலை முடித்தேன். சமையல் வேலை முடிச்சுட்டு வீடு துடைச்சேன். வீடு துடைச்சிட்டு வாசலுக்கு குங்கும மஞ்சள் வச்சேன். பூஜை சாமான் குங்கும மஞ்சள் வச்சேன், அவ்வளோதான். மற்றபடி ம முக்கால்வாசி வேலை நான் நேற்றே முடிச்சிட்டேன். நான் இப்போ குழந்தை வச்சுக்கிறதுனால வந்து ஒரு எல்லா வேலையும் ஒரே நாளில் பண்ண முடியாது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். அப்பயும் ஓரளவுக்கு இன்னும் பெட்ரூம்லாம் ஒன்றும் க்ளீன் பண்ணவே இல்லை. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் சரி சாமி கும்பிட்றதுனால என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் சாதம் வடித்து எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இந்த பக்கம் குழம்பு தாளிச்சிட்ருக்கேன். அப்புறம் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பால் வச்சுருக்கேன்.
என்ன தான் காலையில் எழுந்திரிச்சி நம்ம வேலை செஞ்சாலும் அந்த காஃபி குடிக்கணும் போல் அப்படின்னு தோணும். ஆனால் காஃபி குடித்தா வந்து நம்ம பெருசாக நமக்கு வந்து எனர்ஜி வரப்போகிறது கிடையாது. அந்த க பாலில் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் அது ஒரு அது பழக்கமாகிடுச்சு. அந்த காஃபி குடித்தா தான் ஒரு எனர்ஜி வரா மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகிடுச்சி. அதனால் எந்திரிச்சோடனே ஒரு காஃபி குடிச்சிடணும் அப்படின்னு எனக்கு தோணும். நிறைய பேர் சொல்கிறாங்க காஃபி டீலாம் உடம்புக்கு நல்லதில்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எனக்கு வந்து அது பழகிடுச்சு. எனக்கு எனக்கு அந்த காஃபி குடித்தா தான் எனக்கு என்னவோ அன்றைக்கி பொழுது நல்லா போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும் எனக்கு. அதுக்காக எழுந்தோடனே நான் ஒரு காஃபி, எனக்கு டிஃபன் இல்லைனா கூட பரவாயில்ல, ஒரு காஃபி எழுந்து குடிச்சிடுவேன். ஸ்ரீராம் எந்திரிச்சிட்டான். அவன் எந்திரிச்சு வந்து என்னம்மா சமைச்சிட்ருக்க அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தான். அவன் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சான். ஆனால் ஸ்ரீவர்ஷன் எந்திரிக்கலை. எந்திரிச்சு வந்து என்ன சமைச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருந்தான். நானும் என்ன சமைச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவனுக்கு காஃபி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் தான் காஃபி. ஸ்ரீவர்ஷன் வந்து தூங்கின்னு இருக்கான். ஸ்ரீராமுக்கு வந்து காஃபி வேணாம், நான் போய் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். காஃபி குடித்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அப்படியே ஒரு எனர்ஜி வரா மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த பாலில் வந்து ஒன்றுமே கிடையாது, சும்மா தான் நம்ம குடிக்கிறோம். இருந்தாலும் அது ஒரு பழக்கமாயிடுச்சு. காஃபியை குடித்து முடிச்சுட்டு அப்புறம் பருப்பு ஊற வச்சுருந்தேன் வடைக்காக. சரி அதை வந்து அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு இருந்தேன். பருப்பு அரைச்சிட்டு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாயாசம் வச்சுருக்கேன் அடுப்பில். ஜவ்வரிசி நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருக்கேன், அது வெந்துன்னு இருக்குது. சரி இந்த பக்கம் பருப்பு அரைச்சிடலாம், அரைச்சி வச்சிடலாம், பருப்பு போட்டு வ நம்ம வடை செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக பருப்பு மசாலா வடை தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சின்னு இருப்பேன். அரைச்சி மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. அது கொஞ்ச நேரம் ஊறுறதுக்குள்ளேயே நம்ம பாயாசத்துக்கான அதாவது ஜவ்வரிசி, சேமியா இதிலெல்லாம் வந்து நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். அது அந்த பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த பக்கம் வந்து வடை சுடுறதுக்காக எண்ணெய் கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வடை சுடலாம் அப்படி தான் ரெடி பண்ணிட்டுருக்கேன். பாயாசம் கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சி. அதை ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணி இறக்கி வைக்க போகிறேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த குட்டி வால் ஸ்ரீவர்ஷன் எழுந்திரிச்சிட்டான். அப்புறம் எந்திரிச்சு நேராக கிச்சனுக்கு தான் வருவார். நான் வந்து தூக்கணும், எழுந்தவொடனே தூக்கி கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருக்கணும் அவரை. அப்போ தான், இல்லைன்னா அவன் சமாதானமே ஆக மாட்டான். யார் கூப்பிட்டாலும் அவன் போகவே மாட்டான். காலையில் எந்திரிச்சு நேராக எங்கிட்ட தான் வருவார் அவர். காலையில் எழுந்து வந்துட்டார். அவர் வந்து அவர் சமாதானப்படுத்தி அவனுக்கு கொஞ்சம் பால் கொடுத்து பால் கொடுத்து அவனை விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வேலையை மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன் நான். ஸ்ரீராம் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துட்டான். அவன் அவன் ரெடி ஆகிட்டான். குளிச்சுட்டு வந்து அதுக்குள்ளே சாப்பாடு ரெடி ஆகிடுச்சாம்மா பசிக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். இல்லைப்பா ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் ஸ்ரீவர்ஷன் பார்த்திங்கன்னா அவன் குளிக்கணும். நான் வந்து சமையலை விட்டுட்டு இடையில இடையில ஓடி ஓடி போய் அவனை குளிக்க வச்சுட்டு இருந்தேன். குளிக்க வச்சு விட்டுட்டு வந்தேன் ட்ரெஸ் மாற்ற சொல்லி. அப்புறம் சமையல் வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பூஜை சா பூஜை சா க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, அதை க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பாடெலாம் எடுத்து இலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுவோம். எப்போவுமே ஸ்ரீராமன் தான் வந்து விளக்கேற்றுவான், பூஜை பண்ணுவான். அவன் தான் கற்பூரம்லாம் காட்டுவான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் காட்டுவோம். சாப்பாடு, அது வடை பாயாசம் எல்லாமே இலையில வச்சு சாமி கும்பிட்டுருக்கோம். எப்போவுமே சாமி கும்பிட்றது தான் அவன் ஸ்ரீராமும் ஸ்ரீவர்ஷனும் தான் முக்கியமாக கும்பிடுவாங்க. நாங்கள் சும்மா நிற்போம் பக்கத்தில், அவ்வளோதான். ஒவ்வொருத்தர் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் ஆரத்தி காட்டிகிட்டு இருந்தோம். ஆரத்தி காட்டி முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், சாப்பிட்டோம். அந்த சாப்பாடு மூணு இலை வச்சு நாங்கள் படைச்சோம் இல்லையா சாமியாண்ட, அது வந்து சாப்பிட்டுருந்தோம். நான் ஒரு இலை சாப்பிட்டேன். அப்புறம் ஸ்ரீவர்ஷன் ஒரு இலை, ஸ்ரீராமுக்கு ஒரு இலை. இந்த ஸ்ரீவர்ஷனும் அவங்க அப்பா ஒன்றா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. மூணு இலை மூணு இலை தான் நம்ம சாமிக்கே வைக்கணும். ஸ்ரீவர்ஷன் வந்து எனக்கு தனியாகவே ஒரு இலை வேணும் அப்படின்னு கேட்டார். அதனால் அவருக்கு ஒரு இலை கொடுத்தாச்சு. மூணு பேருமே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவர் எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவர் தனியாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு வந்து இலையே இல்லை, அதனால் நான் தனியாக சாப்பிட்டு தட்டில் போட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்ரீவர்ஷன் வந்து அவனுக்கு இலை கொடுத்தாச்சு இல்லை, அவன் இலையிலேருந்து எதுவுமே எடுக்கவே விடலை. அவன் வந்து அவனே தான் சாப்பிட்ணுன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தான். கடைசியில் அவன் சாப்பிடவும் இல்லை, யாரையும் சாப்பிடவும் விடலை. சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போய் சாமிக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கோயிலில் உட்காந்து இருந்துட்டு நாங்கள் கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வருஷப்பருப்பு, அதாவது சித்திரை ஒன்றும் எங்களுக்கு இந்த மாதிரி தான் போச்சு. எப்போவுமே ரெகுலராக நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம். இந்த மாதிரி தான் இருந்தது. உங்கள் வீட்டில் எப்படி இருந்தது அப்படின்றத, நீங்கள் எப்படி சாமி கும்பிட்றீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.